Experience your dream retirement life for a day.
Tirunelveli Ganga Kondan ரயில் நிலையத்தில் பெட்டக போக்குவரத்து தொடங்கப்பட உள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் ரயில் நிலையத்திலிருந்து 3.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள சிப்காட்டில் பெரிய அளவில் சோலார் பேனல்கள் தயாரிக்கும் Tata Solar Power நிறுவனம் உள்ளது. இந்த நிறுவனம் தயாரிக்கும் சோலார் பேனல்களை கொண்டு செல்ல புதிதாக பெட்டக ரயில் சேவை தொடங்கப்பட உள்ளது. இந்த நிதியாண்டில் 34,41,000 டன் சோலார் பேனல்கள் பெட்டக ரயில்களின் மூலம் அனுப்பப்பட்டு railway துறைக்கு கூடுதல் வருமானம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இந்த புதிய போக்குவரத்தின் மூலம் மதுரை மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள ரயில் பாதைகள் சரியாக பயன்படுத்தப்பட்டு கோடிக்கணக்கான ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட ரயில் பாதைகள், ரயில் நிலையங்கள், சரக்கு ரயில் பெட்டகங்கள் ஆகியவற்றை சரியான முறையில் பயன்படுத்த வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் சோலார் பேனல் எடுத்து செல்லும் வழிகளில் சமூக, பொருளாதார மற்றும் தொழில் வளர்ச்சி ஏற்பட்டு உள்ளூரில் புதிய வேலைவாய்ப்புகள் அமையவும் உள்ளூர் தொழிலாளர்களின் பொருளாதார வசதி மேம்படவும் வாய்ப்புள்ளது.